இந்த கோழி இருக்க திரும்பலும் விளங்கப்படுத்துங்க.
வாங்க.
இதுக்கப்புறம் அவளை
விளங்கப்படுத்தினா இருந்தா விளங்கப்படுதான், சும்மா ஒரு சின்ன சின்ன விஷயம் தானடா.
இங்க வரவங்களுக்கு வந்து முதல் ராஜ மரியாதை.
அது உண்மைதான்.
ஏன் உனக்கு இந்த வேலை? உனக்கு தானே லண்டன்ல எல்லாம் எவ்வளோ பார்வையாளர் இருக்கணும், அப்புறம் என்ன இந்த வேலை உனக்கு?
அதான் ஏன் கிடைக்கிற கணக்கே இல்லைங்க.
அப்போ சரிதான் அவன் அவன் கோப்பையை பாருண்டாப்பா முன்னம்.
இது என்ன சத்தம் உண்டு கொஞ்சம்?
அப்போ அதுக்கேற்ற தானே கிளாஸ் கொண்டே கிளாஸுக்கார தேசிய கொண்டு விட்றான்.
அதே
இப்போ நான் ஸ்கூல் டூருக்கு அஞ்சு மணிக்கு வந்து முக்காலுக்கு வலிக்கிறேன்.
இப்படி இப்படி தள்ளி தள்ளி போகுமல்லோ.
அது ஒரு மசாஜ்.
அவனுக்கு என்ன நித்திரை மற்ற நித்திரையும் கொண்டு வரும் பிள்ளைக்கு.
இப்படி போக போக அப்படி போக போக ஆளுக்கு அந்த உஞ்சிலாடுற மாதிரி ஒரு ஃபீல் வழங்கும்.
ஆ
அதையும் குழப்பி கதையையும் குழப்பி போடா வழியில.
அதுதான்.
போட்டோ.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாவது வந்து இன்றைய நாள் அதாச்சும் எங்களுடைய பயணம் எல்லாம் முடித்து இன்றைய நாள் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய வீடு திரும்பி போய் கொண்டிருக்கிறோம். அதாவது வந்து நான் கவிதாஸ், தம்பி வந்து வாகனம் ஓடிக்கொண்டிருக்கிறான். இந்த வீடியோ கூடி வந்து நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணையில் இடையில போகிறத வந்து ஒவ்வொன்றையுமே பார்க்குறபடியால் வேனுக்குள்ளே இருந்து எடுத்தது. அதனடியால் அதை வந்து இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொள்கிறேன். கவிதாசம் வந்து நல்ல நித்திரை உண்மையிலேயே வந்து எல்லாருக்குமே வந்து சரியான அலுப்பு தான். கண்ணடியால் இப்படியே வந்து நாங்கள் பவுனியா கிட்ட வந்து ஒரு கடையில் சாப்பிட வேணும். அப்போ அதனடியால் அந்த கடையில் வந்து சாப்பிட்றதுக்காக கண்டிப்பான முறையில் இறங்குவோம். இப்படியே பேருந்து முல்லைத்தீவுக்கு ஒரு போகிற அலுவல் இருக்குது. அதுபோல் முடிக்க வேண்டியாக மேலுமான முறையில் அந்த வீடியோவில் வந்து காட்சிப்படுத்த கண்டிப்பான முறையில் காட்சிப்படு படுத்துவேன். ஓகே,
இது ஒரு அருமையான ஒரு பதிவு.
அருமையான பதிவு வந்துட்டு நின்றுட்டேன்.
உண்மையா நல்ல சாப்பாடு, அழகான சாப்பாடு.
அதுதான் இந்த ஏணி மேலே இந்த ஏறி இறங்க செமிச்சிடும்.
இந்த கோல விளங்கப்படுத்து
ஓ
இந்த கோழி இருக்க திரும்பலும் விளங்கப்படுத்துங்க.
வாங்க
இதுக்கப்புறம் அவளை
விளங்கப்படுத்தினா இருந்தா விளங்கப்படுதான், சும்மா ஒரு சின்ன சின்ன விஷயம் தானடா.
இங்க வரவங்களுக்கு வந்து முதல் ராஜ மரியாதை.
அது உண்மைதான்.
ம் இப்போ நீ ஏன் இருக்கிற இப்போ இல்லை
மேலுக்கு வரவங்களுக்கு இல்லை சொல்கிறேன், இருக்கலாம். நீங்கள் வாராக்கள் வந்து இதில் இருந்து காட்டணும்ல ஒரு ஆக்கள்.
அப்போ ஓகே
அப்போ இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய டெக்கரேட் பண்ணிருக்கு வந்து அந்த பிளாஸ்டிக் பூ அப்புறம் வந்து நல்ல ஒரு செட்டப் வந்து இந்த என்ன ரப்பர் கூட நினைக்கிறேன், ஒரு கூடாரம் மாதிரி ஒரு ஃபோட்டோக்குரிய இடமா தான் இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து கவரக்கூடிய ஒரு இடம்.
கூட கேற்ற மாதிரி தான் நீ இருக்கிற.
கொஞ்சம் சத்தம் வேற அதான்.
ஆ நிறைய பேருக்கு ஒரு கவரக்கூடிய இடம். கீழுக்கும் வந்து ஒரு ரூம் இருக்குது. அதுக்குள்ளே வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஹோல் மாதிரி, இது வெட்டிங் ஹால் அப்படி இப்படி சாப்பிட்ற ஒரு செட்டப்பில் இருக்குது. இது வந்து ஒரு லக்ஸரியான ஒரு செட்டப். அப்போ அந்த வகையில் வந்து நிறைய சோஃபா கொடுத்துருக்காங்க, கலர் சோஃபா, ஸ்பொஞ்ச் அப்படின்ட்டு நிறைய லைட் ஃபுட் இருக்குது. இது வந்து ஒரு நல்லா இருக்கும் ஒரு பார்க்குறதுக்கு. நிறைய என்ன சொல்கிறது, இந்த ஹோட்டலை பொறுத்தவரை ஒரு இது மெயின்ல இருந்து ஒரு ஒரு அஞ்சூறு மீட்டர் இருக்கு இன்னைக்கு. ஒரு இங்கே வந்து இப்படி உள்ளே வரணும் வண்டின்னு சொல்லி நிறைய நிறைய வெரைட்டியான ஃபுட் இருக்குது இங்கே.
ம்
மிச்சத்தை வந்து அண்ணன் வழங்கப்படுத்துவார்.
என்ன
அவன் செய்வான். ஐயா செஞ்சு விடுவான்.
என்ன
செஞ்சு விடுங்க கவிதாஸ், ஒருக்கா செஞ்சு விடுங்க.
பிள்ளைகள்
ம்
செஞ்சு விடியோ
ஓ
ம்
அது செய்யறேன்னு சொன்னால் அந்த அந்த ஒரு
இவ்வளோ நேரம் அது செய்கிறாங்க.
அவன் செஞ்சுடனே நின்று யோசிக்கான்.
அந்த ஒரு அந்த ஒரு அந்த ஒரு அந்த ஒரு மூட்டில் வரணும் செய்கிற மாதிரி அந்த வடிவமைப்பு.
ஆ ரைட். அதான் எங்கே இருக்காது?
அது வந்து வரல இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
அவத்தில சொல்லி
என்னன்னு சொன்னால் நாங்களும் கூடுதலாக வந்தால் இங்கே வன்னியன் கோட்டலில் வந்து நிறைய தடவை நின்றுருக்கோம், சாப்பிட்ருக்கோம். அந்த ஒரு அனுபவத்தில் வந்து எங்களுக்கு ஃபுல்லாக தெரியுமான்ல தெரிஞ்ச அளவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாட்டு சாப்பாட்டுக்காண்டு இது இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒன்று இருக்குது, அது நார்மலாக இருக்கும். இது வந்து ஃபுல்லாக வந்து ஏசி. அடுத்தது வந்து இந்த டெக்கரேட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், உண்மையிலே பயங்கர ஒரு நேச்சுரலாக வந்து செஞ்சுருக்காங்க. அதாவது ஆ
கடுதாசி பூ மாதிரி கிடக்கு என்ன? இந்த கடுதாசி பூ மாதிரி.
ஓ
ஆனா உண்டு அவன் கதை கேட்க நீ குறுக்க காய்ச்சா கோவிப்பான்.
இனி சரி,
அப்படி. ஆ ரைட்
இனி
இனி முடிஞ்சு
ரைட் ஓகே.
இனி அவன் கேட்க மாட்டான்.
செய்ய மாட்டியல்ல என்ன பேருந்து?
இனி படம் முடிஞ்சு,
இனி நீ தான் கேட்கணும்.
சரி சரி செய்யுங்க செய்யுங்க. ஓகே.
இனி செய்ய மாட்டான் அவன்.
இனி செய்யற கஷ்டம்டாப்பா.
ஐயோ செய்யுங்க. பாவனா அந்த நித்திரையா கிடந்துட்டு அந்த பொறுத்த கதையில் போய் ஏன் மூடி வரும் வாயை மூடுனா சரி.
இல்ல இல்ல அது யாரா இருந்தாலும் கோவம் பெருந்தாங்க. அவனோட புலோட போய் கொண்டிருக்க நீ பிடிச்சிக்கிட்டே இழுத்து அவன் திருப்பி என்ன இது?
அந்த டெக்கரேஷன் தான் நின்ற செய்யுங்க.
அந்த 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 புலவு வந்து கட்டாமண்டா
ம்
ம்
புறவாந்த அடுவைக்கு வராது.
ம் அப்புறம்
உண்மையிலே அந்த பூவை இந்த பூவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரிஜினல் பூ மாதிரியான ஒரு வடிவமைப்பில் இருக்கும். ஆனால் வந்து நான் ரெண்டு மூணு நேரம் தொட்டு பார்த்துருக்கேன், ஆனால் அது வந்து ஒரிஜினல் இல்லை. ஆனால் உண்மையிலே வந்து அழகா அந்த ஒரிஜினலாக வந்து பிடுங்கிட்டு வந்து இது செஞ்ச மாதிரி இருக்குது. உண்மையிலே அது ரப்பர். அந்த முக்கியமாக வந்து இந்த லைட் சிஸ்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். உண்மையிலே வந்து என்ன சொல்கிற, ஒரு சாப்பிட வரவங்களுக்கு பெஸ்ட்டாக வந்து மனம் கவரணும்.
ம்
என்ன இங்கே வர்றோம்
இந்தாடா இதில் ஃபோட்டோ பிடிச்சாரு மக்களுக்கு. இல்லை அதுக்கு தான் ஒரு முக்கிய இடம் ஒன்று பிடி இப்படி போட பிடிச்ச
இப்பதான் சொன்னா குறுக்க குழப்பினா குறுக்க குழப்பினா கஷ்டம் உண்டு.
சரி போ மாண்ணா, இனி வீடியோ ஃபுல்லாக அவனை காய்க்கணும்.
இல்லை இல்லை அடே இதை செஞ்சு காட்டுடா.
நீ என்னடாப்பா ஃபோனில் வந்து ஃபோட்டோ எடு ஃபோட்டோ எடுன்னு.
அடே உண்மையா நீ யோசிச்சு பாரு, நீ செய்த வேலை எவ்வளோ ஒரு பிள்ளையான
ம்
இல்லை இல்லை இந்த இடம் வந்து அப்படியே நடந்தா இந்த இடம் வந்து ஒரு
வேலை ஆ அவன்
அது
வழியா வந்து
கதையடா கிடந்தவனுக்கு எப்படி வீடியோ எப்படி சொல்ல அதை குழப்புறியே நீ.
அதான் அவனுக்கு அதை விட அவனுக்கு
அதுவும் அந்த கதைக்க கூட மா நெஞ்சம் கதைக்க கூட அந்த மூச்சு இப்படி இப்படி தள்ளி தள்ளி போகுமல்லோ,
ம் அது ஒரு மசாஜ்.
அவனுக்கு என்ன இல்லை நித்திரை மற்ற நித்திரையை மட்டும் வரும் பிள்ளைக்கு.
இப்படி போக போக இப்படி போக போக ஆளுக்கு அந்த உஞ்சிலாடுற மாதிரி ஒரு ஃபீல் விளங்கும்.
ஆ
அதையும் குழப்பி கதையையும் குழப்பி போடா வழியில.
அதான்
போட்டோ
சரி.
போட்டோ எடுக்கட்டான், போட்டோ மனுஷன் கதைச்சிட்டு
அது அந்த நல்ல இடமா இருக்குன்னு சொன்னோன்னு ஒரு ஃபோட்டோ எடுக்க விரும்புகிறான்.
உயிரை கொடுத்து கதைச்சிட்டு இருக்கா, நீ போட்டோ சொல்றானே.
நோர்வே அங்கே ஜாலியாக சிரிக்க பாப்போடா கிட்ட.
அடே என்ன சேம்பிளுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து காட்டுடா மக்களுக்கு. தெரியாதல்ல அதே
அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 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 கதிரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது முக்கியமாக வந்து இப்போ சாப்பிட்டது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் வரவங்க முக்கியமாக வந்து ஒரு சாப்பாட்டோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோவும் வந்து முக்கியமாக வந்து எடுப்பாங்க. அதுக்காக வச்சிருக்கக்கூடிய ஒரு கதிரைன்னு சொல்லலாம். வந்து அது ஒரு வடிவமைப்பு, அதாவது மரங்களால் ஆக்கப்பட்ட ஒரு என்ன சொல்ற ஒரு முட்டை வடிவிலான ஒரு வடிவமைப்பு. அதுவுமே வந்து நல்லா இருக்கு. அதே மாதிரி அந்த இந்தியாவில் வந்து அதுவுமே ஒரு ஃபோட்டோ பிளேஸ். அது மட்டும் இல்லாமல் அந்த வாரவங்களுக்கு எதர்ச்சியாக வந்து சார்ஜ் இல்லாமல் போன ஃபோனுக்கும் அதுக்குமே வந்து ஒரு செட்டப் கொடுத்துருக்காங்க. ஃபோன் சார்ஜ் போட்டு வடிவாக இருந்து ஃபோட்டோக்கள் எடுக்கலாம். அதே மாதிரி டிக்டாக்ல லைவ் போடலாம், வீடியோஸ் எடுக்கலாம். அப்படியான விதவிதமான சிஸ்டங்கள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ரூம் சேவையும் வந்து வழங்கி கொண்டிருக்காங்க. நாங்கள் வந்து இங்கே ரெண்டு மூன்று தடவை இல்லை, நிறைய தடவை வந்து நின்றுருக்கோம். குறிப்பாக சொல்ல போனால் இந்த ஹோட்டலினுடைய பொஸ்ஸுமே வந்து எங்களுடைய ஒரு வீடியோ பார்க்கக்கூடிய ஒரு அண்ணன் அதான் அவருமே வந்து எங்களோட வந்து ஒரு நாள் கதைச்சவர்.
ம்
உண்மையிலே ஒரு தன்மையான மனுஷர் இருக்கும், நல்ல மனுஷன்.
ம் அந்த மாதிரி மனுஷன் உண்மையா சூப்பரா. ம்
அப்படி வந்து நிறைய இதுகள் இருக்குது. சாப்பாடுமே வந்து நாங்கள் வந்து ஒப்பிட்ட அளவில் வந்து இங்கே ஒரு நல்ல ஒரு சாப்பாடு.
சாப்பாடுன்றது வந்து காட்டாடி மெனு காட்டில் காட்டலாம் தானே.
ஓ ஸோ மெனுக்காலில் காட்டுறதை விட நம்ம வரப்போதானே சாப்பாடு, அதான் காட்டலாம். வந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
ம்
அதை வந்து இப்போ நாங்கள் மட்டும் புலவனாலும் அந்த ருசிச்சன்றதுக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து எங்களுடைய எங்களோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய அங்கிளாக்கள், அம்மாக்கள்,
தம்பியாக்கள், அக்காக்கள், தங்கச்சியாக்கள் எல்லாம் சேர்த்து
தம்பி எல்லாரும்
இல்லை
சுவைச்சு பாரு.
எல்லாரையும் சேர்த்து வந்து நாங்கள் இப்போ இன்றைக்கு வந்து ஒன்றா சேர்ந்து இந்த ஒரு விருந்தோம்பல் வந்து உண்ணப்புறம் பார்ப்போம் என்ன மாதிரியான சாப்பாடு வந்தது அப்புறம் காட்டுங்க.
ஓகே.
காட்டிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுவேன்.
விருந்தோம்பல் உண்ண போறோன்றது தமிழுக்கு ஏ பிளஸ் எடுத்தாக்களாதான் கிடைக்கிறது தெரியுமோ?
சரி, ஏ ப்ளஸ் இல்லைண்ணா, ஏ
அவன் ஏன்
அப்ப ஏ பிளஸ்
ப்ளஸ் தான்,
இது ரொம்ப
அதுக்கு கூட இல்லையடா.
அது கூட இல்லை.
ஓ இந்த விருந்தோம்பல் உண்ண போறோன்றக்கு அது இந்த தமிழ் அர்த்தம் அங்கே போகன்றது இல்லை.
அதான் எங்க எங்க இதெல்லாம் நாங்கள் சரி, அப்போ சாப்பாடு வரட்டும்.
ஆ ஆனால் ஆசையாட கதையை கேட்க.
நான் கணிசமா
சரி, சாப்பாடு வேணும்.
முக்கியமாக வந்து இங்கே ஜூஸ் ஒன்று கொடுப்பாங்க, மொஜிட்டோன்னு சொல்லி.
மற்றது வந்து இந்த வாராக்களுக்கு அந்த பசியை தூண்டுறது கிட்ட கதவை திறந்து வாசத்தை அனுப்பி சாப்பாட்டை சுண்ணாங்கி தான் கொண்டு வருவாங்க. அது அவங்களோட ஸ்பெஷாலிட்டி.
அப்படியே
என்னடா அம்பி?
அது என்னன்னு சொன்னால் வாரவங்க வந்து லேட்டாக தான் நினைக்கக்கூடிய ஒரு பத்து நிமிஷத்துக்கு இருக்கும் ஃப்ளைட் வரும்.
ஓ இல்லை இல்லை, அது அவங்களோட ஒரு ஸ்ட்ராட்டஜி. அந்த பசியை தூண்டி அந்த மனத்தை கொடுத்து பசியை தூண்டி சாப்பாட்டை லைட்டாக கொண்டு வர. இப்போ அவங்க கோப்பையை கொண்டு வருவான், கொஞ்சம் தரம் அந்த கிளாஸை கொண்டு வருவான், அப்புறம் கொஞ்சம் தரம் அந்த கறியையும் சோசையும் கொண்டு வருவான், கடைசியாக தான் சாப்பாட்டை கொண்டு வருவான்.
அப்படி அது ஒரு சிஸ்டம் என்னண்ணா ஹோட்டல்ன்ற ஒரு வளமை.
அது ஹோட்டல்கிட்ட வளம் என்ன?
ம்
இது என்ன அந்த லொக்கடு ஓடுகிற
ஓகே சைட்லாட்டு
ஆ
என்ன அம்பி, மூன்று ரைஸோ ரெண்டு ரைஸோ? மூன்றே ஒன்றா கொண்டுறீங்களே கட்டிக்கா. ஆனால் இது உங்களுக்கு ஷூ அம்பி இல்லைங்க. நான் உண்மை தான்.
நான் மட்டன் கறி
இங்கே அந்த நாசியை இந்த சைட்டுக்கு மட்டும் பையப்போ அந்த மட்டன் கறியும் இதுவும் நானும் மகளும் டீல் பண்ணிக்கொள்வேன். நாங்கள் இந்த ரைஸை நீங்கள் கை வச்சா உங்களோட கறியில் நான் கை வைப்பேன்.
அவன் தம்பிக்கு
யாருக்கு?
சின்னவனுக்கு
ஆ
சின்னவனுக்கு அவனுக்கு இதுதானே பேபி மிக்சர்.
ஆ
ஓ குறை பொத்து.
தரல கிடக்கு.
சரளம் கிடக்கும்.
நீ ஆக சின்ன நான் போயிட்டு
அப்படியா?
அதுதான்
ஆக சின்ன
இல்லை, நான் பார்த்தா பேய் மிக்சர் இது மாதிரி தான்.
சல்லா சொல்கிற பிள்ளைக்கு நீ வேணும் சொல்லியோ.
அது சனத்துக்கே விட்டு வந்து
கவிதாஸ் தான் அந்த போடுறதுக்கு சரி.
எடுக்கிற கடுஞ்சிக்கல்றாப்பா. சீ நான் போடுறேன்னா எனக்கு மட்டும் போட்டு தூரம் எடுங்க நீங்கள்.
அந்த உள்ளால கடைஞ்சி கடைஞ்சி எடுக்கிறது.
சிக்கல்றாப்பா.
நான் சொன்னேன் அந்த உள்ளால கழுத்து எடுத்து எடுக்கிறேன்.
தோண்ட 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 ஜாமான் தான், தங்கம் தான்.
என்ன அக்கியம் சொல்கிறேன், தோண்ட தோண்ட தங்கம் தானே சோத்துக்குள்ள.
அந்த
ஓ தம்பி தனியோட மேலே பார்க்குறேன். ஆளு மெல்லிசா இருக்கான்.
ஆக்கள் ஆக்கள் கூட ஆக்கள் கூட
ஆ இங்கே அதான் சொல்கிறேன், திருப்பி போட்டேன்.
ஆக்கள் வராங்க வேலைக்கு.
ஆ அங்கே வருவாங்களா?
எல்லா கிளாஸுக்கும் ஏம்பிடாதீங்க, ஓரளவோட கட் பண்ணும்.
நான் முன்ன பார்க்க ஒரு சௌகரமாக நினச்சி உனக்கு ஐடியா தான் விளங்குது.
போடுங்க போடல இல்லை
ஆனால் நீ இல்லாங்கன்னு சொல்லப்படா. தம்பி தங்கம் தோண்டுமா போல இந்த வேலைக்கு நோமலாகவே வரும். அங்கே எனக்கு நேர விட்டேன்னா கறியோ தேவனை சுகமாக. இல்லை இல்லை நீ தான் நீ தான் சும்மா பாரு.
ஆனால் அது சாமான் கிடக்கு,
தோண்ட தோண்ட அம்மா வேண்டாம்.
சாமான் கிடக்கு, தோண்ட தோண்ட வருது.
இந்த பாட்டு ஞாபகம் வந்துட்டேன் டக்குன்னு.
அது நல்லா இருக்கும்.
சரி சரி ஓகே சாப்பிடுங்க. ஓகே ம் ம் ம்
சாப்பிடுங்க. மானா உண்மையிலே ஆர்டர் பண்ணது வந்து நாஷ்குரான், அதே மாதிரி வந்து ரைஸ், மட்டன் கறி, அப்புறம் வந்து மொஜிட்டோ ஜூஸ் ஆர்டர் பண்ணால் அது இன்னும் வரல, கொஞ்சம் லேட்டாக தான் அது வரும்.
அது ஃபினிஷிங்கில் சொல்லலாம் ப்ரோ.
ஓகே, அப்போ வந்து நாங்கள் ருசிக்க போகிறோம், சாப்பிட போகிறோம்.
ரைட் சாப்பிடுப்போம். ஆ ஓகே
இல்லைம்மா நான் ஆறு இல்லை சொன்னாங்க. ஆறு இல்லை ஆறு ஆறு
இல்லை சரி ஓகே.
உம்படா கதையேட்டா.
இது என்னடா வளர்த்தன மூட்டை பார்த்தேன், யார் யார் பார்த்ததா என்ன இல்லை.
நீங்கள் காய்க்க போகணும் இல்லை சீக்கிரம் நான் காய்ச்சினா தான்
நான் நீ கேட்க போயிட்டு விட்டுருக்க. இல்லை நீ சொல்லிக்கோ. அவன் நான் அவங்க இவனுக்கு ஒன்றும் தெரியாதா?
அதுதான் அப்படியே சொல்றேன்.
அப்போ சாப்பிட்டோன்னே
ராஜா டீ கடையை கதைக்கிற மாதிரி
அந்த நான் நான் இல்லை நான் இல்லைன்னு ஒரு ஜோக்கு தெரியுமா? குடிப்பான். நான் பாருன்னு அந்த மாடு கலந்து தண்ணியை குடிச்சேன், அதை போட்டு உறிஞ்சிடாதப்பா. நான் சொன்ன அப்புறம் அவர் கொஞ்சம் வச்சிருக்கான் அதுக்குள்ள வீடியோ காண்டி.
காணும்
ஆ
காணுமோ
காணும்.
என்ன அப்போ நீ போக மட்டும் அந்த வீடியோலாம் காட்டும், அது அப்படியே கிடக்குற மாதிரியா?
வீடியோ காடுவா
சரியா? ஆ சரியா.
முட்டை ஆயிட்டுது.
எது? இல்லை இல்லை, சும்மா வீடியோ யோசிக்கிறதா குடிக்கணும் முடியும். இருங்க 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 சொல்றேன், இருங்க சொல்றேன்.
இல்லை நீ கதை பிரச்சனை, நீ நல்லா சமாளிப்ப.
சரி.
தம்பி? அது குடிக்கலையா?
ஓ
எடுத்துறாங்க
ஓ அதான் அப்புறம் யோசிக்கும். எவ்வளோ நாள் பில்லு?
ஏ கொடுப்பியா?
இல்லை இல்லை கேட்க சும்மா
எடுத்து வைக்கிறது.
ஓமன் சொல்லேன்டா. என்னடா நீ கொடுத்தானே நான் கொடுத்தானே? ஆ அப்படியே நம்ம பழகிறோமா? தம்பியில் கொடுத்துவா.
ஆனால் இங்கே என்ன ஸ்பெஷல்னா இது ரைஸ் குக்கர் ரொம்ப கிண்ட கிண்ட தாங்க அண்ணா.
ஓ சர்வீஸ் சார்ஜும் போட்டீங்களா தம்பி? அதுவும் போடுறீங்களா? நல்லா தான் நீ போட்டு வா தம்பி, டக்குன்னு ஓடியா.
கொண்டு வர
என்ன உண்டாரு?
ஐயோ
நல்ல ஜோப்பா.
அவனோட மெஜிட்டோ கலை கலை குடிக்கிறான்.
இந்த மொழி அப்படி தான் குடிக்கிறேன். இந்த அடியில் மண்டியை கொஞ்சம் உறங்கி கிடக்கு.
அதுக்குள்ளே இழுக்கும் குட்ப.
அப்போ தட்டி எழுப்பணும் மாக்களை மேலுக்கு சுழட்டி.
சரியா?
எவ்வளோ போட்டிருக்கான் மொஜிட்டோ உண்டு?
எண்ணூற்றி ஆயிரத்தி
சரி
இந்த முந்நூற்றி எட்டு ரூபா, அப்புறம் ஆயிரத்தி எட்டு ரூபா.
முந்நூற்றி ஐம்பது.
ம்
முந்நூற்றம்பதா?
இது அந்த இதுதானே கல்சிய பவுடர்.
முந்நூற்றம்பது. உங்களாடி போட்டால் குடிச்சா ஆயிரத்தி நூறுரூவா உண்டு.
அது வந்து ஒவ்வொன்று போட்டு கிடக்கு.
அங்கடாய்
நீர்
இது ஆயிரத்தி நூறு.
நம்ம இதில்
ஓ
ஐயாயிரத்தி நூறு சி முந்நூற்றி எண்பது
சி முந்நூற்றி எண்பது.
இது முந்நூற்றம்பது முந்நூற்றி ஐம்பது பரவாயில்ல.
ஐம்பது
கொழும்புல குடிச்சாலும் ஆயிரத்தி இருநூறுவா. இதை விட டேஸ்ட் குறைவு.
ம் அதுதான் உண்மை.
எண்பது ரூபா தான் அந்த குளிசை அதுக்கு போடுறது.
ஆ இல்லை இல்லை, இதை விட டேஸ்ட் குறைவு.
எண்பது ரூபா.
ஆனால் ஆயிரத்தி இருநூறுவா கொழும்புல குடிச்சாங்க. அது நீ சொன்ன மோளுக்கு மேச கதிரை வேலை செய்கிறாங்க உடுப்புகள் அடிக்கிற சென்டர் எல்லாம் சேர்த்து தான் பில் வர முடியும்.
ம்
மொஜிட்டோ போதாது. அப்போ சரிதானே கணக்கு.
இது என்ன சத்தம் கொண்டு வைக்கிறீங்க?
அவனை அவர் இந்த கோப்பையை பாருண்டாப்பா முன்னம்.
ஏன் அதை பாக்கி
அப்போ அதுக்கேற்ற தான் கிளாஸ் கிளாஸுக்கார தேசிய கொண்டு விட்றா.
அதே பாக்கெட்டு கொடு.
அதே இது மெக்புட்டிய
அதே குடிக்க.
ஆ உண்மையா நான் இப்போ இது வந்து படித்தேன். நான் இப்போ இந்த அதாவது
அப்படி குடிக்கணும் மட்டும்.
வெளிநாட்டுலேருந்து வந்த இப்போ இந்த நோர்வே அம்மாக்கள் மாதிரி அவங்களும் வந்து சாப்பிட்றது சரியாக நீட்டாக இருக்குது. இந்த பிளேட் அளவாக எடுத்து அளவாக சாப்பிட்றாங்க உலகம். அது மாதிரி தான் நானும் கூட எடுத்து
ஆனால் இதில் ஒன்று இருக்குண்ணே.
ஆ
அளவா
நீ அளவா தெரியும், நீ அளவா அளவா தெரியும்.
இல்லை அங்கான் கூட அளவா எடுத்து அழகா சாப்பிட்றாங்க அவங்க.
அதான் இப்படி வரக்கூடாது.
நான் அதிகமாக எடுத்து அழகா சாப்பிட்டான்னு சொல்லுவோம். நல்ல பாடி ஜனம் சாப்பாடு இல்லாம எல்லாம் பழிச்சு தின்னு போட்டு போயிருக்கு.
அதான்
உனக்கு அளவா எடுத்து அழகா தின்ட்டு வரா.
அவன் தன்னாலே பொறுக்க முடியாம போயிட்டு கதை நிப்பாட்டிட்டார்.
இல்லை. இதை ஏன் கொடுத்தான்னு சொன்னா இப்படி ஒரு கதையை போட்டால் தான் அந்த கதையில் வரும் ஆகிற வாயிலிருந்து விளங்கும்.
உண்மை.
அதுக்காகத்தான் நான் இந்த குரு.
இது அக்னி ஏட்டு இந்த வீடியோ காண்டி பயந்த மாதிரி என்ன?
ஓ இப்போ மானம்னா இங்கே கமரா தந்த விட்டு நீங்கள் இங்கே வாங்க இருக்கா என்ன விளங்கப்படுத்தினாலும் உங்களோட சேனலை பார்க்குறாங்க, உங்களை தான் விரும்புவாங்க அதிகம் விளங்கும்.
ரைட்.
அப்போ அதால் நீங்கள் ஒரு கொஞ்சம் அதில் அந்த இதெல்லாம் கொஞ்சம் விளங்கப்படுத்தினா தான் நல்லா இருக்கும். நான் கமரா
உங்களோட விளக்கத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த விளக்கம் வராது.
இல்லை அப்படி இல்லை. இப்போ நீங்கள் சாப்பிட்டு அந்த ஒரு சின்ன ஒரு அனுபவ பயிர் கொண்ட கொடுங்க ஒன்றா.
முறிஞ்சு சத்தம் கேட்கணும் மிஞ்சியா.
ஓ ஒன்று ஒன்று விடக்கூடாது அடி.
ரைட் இழு.
எங்க அங்கே போங்க
அந்த இலை வருது உள்ளால.
அப்படித்தான் இழுக்கணும்.
காருக்கு பின்னால் படுத்துட்டு
கத்திப்பா.
என்னடா என்ன பில் வந்துருக்கு?
இல்லை, அந்த சர்வீஸ் சார்ஜ் எண்ணூறுவாப்பா. இதற்கு இதற்கு அடிப்படை எனக்கு நம்ம யாச்சும் கொடுக்கலாம். அது
அது
ஐயோ
பாருங்க மக்களே, எப்படியான சோதனைகள் வேதனையெல்லாம் இவனோட வச்சுட்டு நாங்கள் படுற பாடு இருக்குன்னு சொல்லி பாருங்க.
வீட்டுல
சாப்பிட வந்தாலும் விட மாட்டான் போட்டோம். டேய்
அதோட ஏன் உனக்கு இந்த வேலை? உனக்கு தானே லண்டன்ல எல்லாம் எவ்வளோ பார்வையாளர் இருக்கணும், அப்புறம் ஏன் இந்த வேலை உனக்கு?
அதான் ஏன் கிடைக்கல கதைக்கே லீக்கல் பிரச்சனை வருது எனக்கு. நானே மறந்து போடுறது.
என்ன விளையாடல, நீ மறந்து வைத்தியோ மறந்து வைத்தியோ
விடு விடு, நான் போடுவேன் விடு.
கட் பண்ணு. ஐயோ நான்
அண்ணே வேறுங்க உண்மையா என்னென்ன மாதிரி போக போகுதுன்னா கண்டா தெரியா. ம்
அப்படி ஓகே. இப்போ
சரி சரி இப்போ வந்து நான் என்னென்னா பேங்க்ல நிற்கிறேன். நான் நாளைக்கு வந்து டூருக்கு போகிறேன் ஸ்கூலாலேருந்து. அப்போ இப்போ தான் ஹோட்டல்லேருந்து வந்து என்னென்னா எல்லாம் வாங்கி தர போகிறேன். அது நான் அப்பா வந்து என்னென்னா நேற்று இன்னைக்கு தான் கொஞ்ச நேரத்தால ஹோட்டலில் வந்தாங்க. இப்போ கொஞ்சம் எனக்கு நான் கேட்டேன், நான் வாங்கி தர போகிறேன்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் மோனிகாவுக்கு வந்து நாளை டூரு போகிறபடியே இப்போ மழை கொண்டு வந்து மொழியை போட்டு அப்படியே விட்டுட்டு வர காரணம் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு வந்து கொஞ்சம் சாமான்கள் வாங்கி கொடுக்கணுமா, இப்போ காசும் கையில் இல்லை, இது கொண்டே கொடுக்க வேணுமா? எவ்வளோ வேணும் காசு?
ஆயிரத்தி ஐநூறு.
ம்
சரி, எவ்வளோ அடிக்கணும்?
ஆம், எடு கீழே.
இதோ
ஓகே, பாருங்க, ஆளுக்கு வந்து சொன்ன மாதிரி என்னன்னு சொல்கிறது, இப்போ அன்றைக்கு அக்கா போயிருந்தவா, அக்கா என்ன அக்கா போனா டூருக்கு.
அக்கா ரெண்டு நாள் போனவன்.
ம் அப்புறம் நான் நினச்சி நான் நல்லா கூட்டிக் கொண்டு போனேன், ஸ்கூலால் கூட்டிக் கொண்டு போகிறன்றது வந்து சந்தோஷம். ம் வந்தேன். ஓகே, நீ இப்போ உள்ள சாமான் இல்லாமல் ஆளுக்கு வாங்கி கொடுத்து ஆளையும் வந்து ஆள் என்னை காத்து கொண்டு வந்து தாய் வாங்கி கொடுக்கல. வந்த உடனே சரியான முறைக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து இந்த சின்னால் மனமுடையக்கூடாது, இப்படித்தான் உங்களோட பிள்ளைகளும்.
அது அம்மா டியூஷன் போயிட்டு இப்போ டவுனுக்கு போகணும்னு சொன்ன லேட் ஆயிட்டு இப்போ இந்த அப்பா வர அப்படிதான் கேட்டேன் போகணும்னு சொன்னேன்.
சரியா, கடையில் வேண்டு போவோம் என்ன?
ஆ
ஓகே,
சரி, இப்போ வந்து கடைக்கு வந்துட்டேன். நான் எல்லாம் வாங்க
ஆ போய் பேர் என்ன வேணும் பேர்
செருப்பு கட்டு.
ஒரு இதுவும் இல்லை.
நீ வந்துட்டா நீ சுற்றி கொண்டு திரிகிறாங்க. நீ என்ன தர்ற? பிஸ்கெட் அங்கே முன்னுக்கு
அது எனக்கு பிடிச்ச.
பிடிச்ச பிஸ்கெட் எல்லாம் முன்னுக்கு இருக்கும். இப்போ அது ஹேண்டோஸ் மற்ற சொக்கோ பப் தானே சாப்பிட்ற நீ?
இதான் சாப்பிடணும்னா
இது பிளாக் இந்த ஆ உதவி பிடிக்கும்.
இது எனக்கு பிடிக்கா, இது எனக்கு பிடிக்கும்.
ஆ சரி. மற்றது
சாக்லேட் வாங்க.
இந்த நீ வாங்குற சொக்கோ பப் சின்ன மாதிரி கிடக்குங்க,
பிடிக்கா
பிடிக்காது. ஓ ரோலை கேட்காது.
உங்களுக்கு
சரி, அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இதில் சாப்பாடு வாங்க வேணும். அப்போ வீட்டை போய் இல்லை சாப்பாடு இங்கே வந்து ஒரு இடியப்ப கொத்து வாங்கி கொண்டு போகணுண்டு. பெரிய அளவு சாப்பிட இல்லாது கொஞ்சம் போடுறேன். இங்கே உண்டு முட்டை போட்டாச்சு. ஆக உரை பண்ணி விட வேணும், ஓரளவு விடணும். ஓய் ம் அது பீஃப்
ரத்தம் வரேனா? இது
சிக்கன்,
இது
அது பாபி
பாபிக்கண்டா.
மாட்டுக்குடல், மாட்டுக்குடல் மேலே ரோஸ் ஐட்டம். சரியா? உனக்கு வேறு எதுவும் வாங்கணுமா? ம்
சரி.
ம் சாப்பாடு கட்டியாச்சு. பாக்க வைப்பேன்பா. என்ன வேணும்?
ம்
சரி இதானே? ஓகே. வேறு மிக்சர் வாங்க அப்படி இல்லாட்டி
எது வாங்க?
உண்ட விருப்பம் எது உனக்கு வேணும்?
இது
ஆ
ஹலோ. ஓ
கேட்டு எவ்வளோ ரெண்டு காசை கொடுத்துட்டு வா. மோனிகாவுக்கு வந்து கடையில் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு கடையில் எனக்கும் சாப்பாடு கட்டி கொண்டு போகிறேன்.
சரி.
இந்த பாருங்க, உங்களை கண்டோடனே வந்துடுவான். மோனிகா கண்டா மோனிகா சரியா பாசமே மோனிகா. ம் என்ன பிள்ளை ஓகேயோ?
ஓ நாளைக்கு அஞ்சே முக்காலுக்கு இருக்கணும்.
ம் அஞ்சே முக்காலுக்கு உள்ளுக்க போயிட்டு எங்கள் பொண்ணுக்கெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு.
பெரிய படுக்கணும்.
என்ன?
நாளைக்கு அஞ்சே முக்காலுக்கு நிற்கணும். முடிய அஞ்சே முக்காலுக்கு.
ம் ஆ இங்கே நீ அக்கா வந்து பார்க்க போகிற, நீ என்ன வாங்கினது எனக்கு கொண்டாண்டது.
என்ன அவ்வளோ வாங்கி கொடுத்துருக்கீங்க?
அது எனக்கு உனக்கு பச்சை கலர் சிப்ஸ்
என்ன எனக்கு மட்டும் இது மட்டும் உனக்கு இவ்வளவோ?
எனக்கு கொண்டு போகும்.
உனக்கு பிஸ்கெட் மட்டும் வாங்கினேன், அவளை கொண்டு வர்றது.
இங்கே இது ரெண்டு மூணு தானே.
அது உனக்கு கொண்டு வாங்கினது அந்த மற்றது
இது இதுதான் எனக்கு.
ஆ அது
அது அவளை ஜூஸ் கொண்டு விட முடியும், அவள்கிட்ட ரெண்டு வாங்கிக்கலாம் அப்படின்னால. சரி ஓகே. பிள்ளைகளுக்கு வந்து சரியானதில் வந்து செய்து வாங்கி கொடுக்க வேணும். என்ன மோனிகா வந்து என்ன காலையிலேருந்து அவள் வந்து பார்த்து கொண்டே இருந்தது. இப்போ என்ன வேற வேணும் அப்படியே?
ஆ
ஆ என்ன ஹெல்மெட்டை கழட்டு அப்படியே இப்போ வேற ரெண்டு வந்துருந்தது. அது கோல் எடுத்து கேட்க தரம் டூருக்கு போகணும், டூருக்கு எங்கே போகணும்? டூருக்கு டூருக்கு போகணும், டூருக்கு போகணும் வண்டி கொண்டு தலைக்கில் எண்ணெயை வச்சு போட்டு இப்போ சும்மா இது.
இன்னைக்கு தான் முழுகணும். திருப்பி இப்போ இதாவது தான் முழுகணும்.
ஓ சரி ஓகே.
சரி, இப்போ வந்து நான் நேற்று கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். இப்போ நான் ஸ்கூல் டூருக்கு அஞ்சு மணிக்கு அஞ்சு முக்காலுக்கு வலிக்கிறேன். இப்போ நான் டூருக்கு போய் ஆறு மணி அஞ்சு மணிக்குள்ளே வந்துடுவேன். சரி, நான் வந்து அப்புறம் இப்போ நான் டூர் போயிட்டு நான் வந்துட்டேன். டூர் அந்த நான் டூர் போய் நல்லா இருந்தேன். தனியாலாம் போய் அடுத்தது அந்த இரவு தான் நான் வந்தேன். ஒரு அஞ்சு முக்கால் ஆறு மணிக்கு வந்தேன். பூங்காக்கெல்லாம் போய் நாங்கள் கோயில் மாதிரி பூங்காக்கெல்லாம் போனாங்க. ரெண்டு பூங்காக்கும் நூலகத்துக்கும் போனாங்க. நிறைய இடங்களுக்கு போய் நல்லா இருந்தது. ஹாப்பியாக ஃப்ரெண்ட்ஸோட தனியாக டூர் போகிறது எனக்கு பிடிக்கும், ஆசையாக இருந்தது. இப்போ இதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.